வகுத்தல் கணக்கு பார்க்கலாம். இப்ப எண்ணூற்று தொண்ணூற்று ஏழு இத ஆறால நீங்க வகுக்கணும். இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஆறாவது வாய்ப்பாடை இந்த பக்கம் எழுதியிருக்கேன். உனக்கு நல்லா கணக்கு வரந்தன்னைக்கும் எதால வகுக்கணுமோ அதுக்கான வாய்ப்பாடை நீ எழுதி வச்சுக்கோ. இப்ப முதல் எண்ணை எடுத்துக்கோ, எட்டு. எட்டுல ஆறு அடங்கும் தானே? இப்ப இங்க எட்டுக்கு சின்ன நம்பர் எது?
ஆறு மேம்.
ஆ, ஆறுக்கு அப்புறம் பன்னெண்டு வந்துருது, பெரிய எண் எட்டை தாண்டி இருக்கு. அப்ப ஓர் ஆறா ஆறு. அப்ப இங்க ஒன்று, ஓர் ஆறு ஆறு. மிச்சம் எத்தனை? எட்டுல இருந்து ஆறை கழிக்கணும். எட்டுல இருந்து ஆறு கழிச்சா இரண்டு.
இரண்டு மேம்.
இரண்டுல ஆறு அடங்குமா? அடங்காது. அப்ப பக்கத்துல இருக்க எண்ணை வந்து நம்ம இறக்கணும். இறக்கணுமா? இப்ப ஒன்பது அப்படியே இறக்குறோம். இப்ப இருபத்தி ஒன்பதுல ஆறு எத்தனை வாட்டி அடங்கும்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இருபத்தி ஒன்பது இங்க இருக்குதா? இல்ல.
இல்லை மேம்.
அப்ப இருபத்தி ஒன்பதுக்கு பெரிய எண் நம்ம பார்க்க கூடாது. இருபத்தி ஒன்பதுக்கு சின்ன எண் எது?
இருபத்தி நான்கு மேம்.
அப்ப இருபத்தி நான்கு. இத பாக்ஸ் போட்டுக்கோங்க. நாலு ஆறா இருபத்தி நான்கு. இப்ப ஒன்பதுக்கு நேரா நான்கு, நாலு ஆறா இருபத்தி நான்கு. இப்ப என்ன பண்றோம்னா கழிக்கணும். கழிக்கணும். ஒன்பதுல நாலு போச்சுன்னா அஞ்சு.
ஐந்து.
இங்க ஜீரோ வரும், நீ போட தேவையில்லை. அஞ்சுல ஆறு அடங்காது. அப்ப அதுக்கு அடுத்த நம்பரை நம்ம எடுக்கணும், ஏழு. ஐம்பத்தி ஏழுல ஆறு எத்தனை வாட்டி அடங்கும்? இங்க ஐம்பத்தி ஏழு இருக்கா? இல்ல. அப்ப ஐம்பத்தி ஏழுக்கு பெரிய நம்பர் எது? அறுபது. அறுபது எடுக்கக்கூடாது. ஐம்பத்தி ஏழுக்கு சிறிய எண் எது? ஐம்பத்தி நான்கு.
ஐம்பத்தி நான்கு.
அப்ப ஒன்பத்தாறா ஒன்பத்தி ஆறா ஐம்பத்தி நான்கு. இப்ப என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஏழுல நான்கு போச்சுன்னா மூன்று, ஐந்துல ஐந்து போச்சுன்னா பூஜ்ஜியம். அதை போடணும்னு அவசியம் இல்ல. மூன்று என்னதுமா? மீதி.
மீதி.
நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்பது ஈவு.
ஈவு.